ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சிவாஜி நடித்து கே விஜயன் இயக்கிய 13 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1969இல் காவல் தெய்வம், 1976இல் ரோஜாவின் ராஜா, 1977இல் தீபம், 1977இல் அண்ணன் ஒரு கோயில், 1978இல் தியாகம், 1978இல் புண்ணிய பூமி, 1979இல் திரிசூலம், 1979இல் நல்லதொரு குடும்பம், 1980இல் இரத்த பாசம், 1985இல் பந்தம், 1986இல் ஆனந்த கண்ணீர், 1987இல் கிருஷ்ணன் வந்தான், 1987இல் தாம்பத்தியம். இந்த 13 படங்களும் சிவாஜி கணேசன் நடித்து கே விஜயன் இயக்கிய படங்களாகும். இவற்றில் தீபம், அண்ணன் ஒரு கோயில், தியாகம், திரிசூலம் ஆகிய 4 படங்களும் 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இதில் தியாகம், திரிசூலம் ஆகிய 2 படங்களும் வெள்ளி விழா படங்களாகும். திரிசூலம் மெகா ஹிட் படமாகும். காவல் தெய்வம், ரோஜாவின் ராஜா, புண்ணிய பூமி ஆகிய 3 படங்கள் படு தோல்வியடைந்த படங்களாகும். இரத்த பாசம் ஓரளவு நன்றாக ஓடிய படமாகும். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.